வாழை இலையில் சாப்பிட்றதே ஒரு தனி சுகந்தாங்க. ஹோட்டல் ஸ்டைலில் சேனக்கிழங்கு வறுவல், கல்யாண வீட்டு ஸ்டைலில் எல்லா காய்கறியும் போட்டு செஞ்ச ஒரு அவியல், ரைஸுக்கு பார்த்தீங்கன்னா சாம்பார், அதுவும் வெறும் சாம்பார் இல்லைங்க, பொன்னாங்கண்ணி கீரை போட்டு செஞ்ச சாம்பார். வாங்க எப்படி பண்ணுறதுங்க அதை பற்றி பார்க்கலாம். சாம்பாருக்கு பருப்பை முதல் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு வெறும் பருப்பை வேக வைக்காமல் அதோட ஒரு வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி, ஒரு ஆறு பல்லு பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா குழஞ்சி வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம விசில் வச்சு எடுக்க போகிறோம். நம்ம ஒரு அஞ்சு விசில் வைக்க போகிறோம். இப்போ நல்லா பருப்பெல்லாம் வெந்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம அவியலுக்கு வந்து காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். வாங்க அதெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். முருங்கைக்காய், வாழைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், கேரட்டு, பீன்ஸு எல்லாமே சேர்ந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வெண்பூசணி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். வாங்க அதை மொதல் வேக வச்சிடலாம். எல்லாம் ஒரே பாத்திரத்தில் போட்டு தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. ஈஸியான ஒரு அவியல் இது. டேஸ்ட்டாகவும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு உப்புத்தூள் சேர்த்துட்டு நல்லா தட்டு போட்டு மூட வச்சிடலாம். கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்ப்போம். நல்லா கலந்து விட்டுட்டு வெண்பூசணியை சேர்த்துக்கலாம். ஏன்னா வெண்பூசணியை ஃபஸ்ட்டே சேர்த்துட்டா அது வந்து நல்லா குழஞ்சிரும். அதுக்காண்டி தான் நம்ம வந்து காயெல்லாம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இதை சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைப்போம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் தான் காய் வேகணும். ரொம்ப நேரம் வேகக்கூடாது. பார்த்தீங்கன்னா ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க இந்த அவியல். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம காரத்துக்கு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறது கிடையாது. இதுக்கு பச்சை மிளகா தான் காரமே. அதுக்கு அரை மூடி தேங்காய், ஒரு நாலு பச்சை மிளகா, இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். தேங்காவை கொஞ்சம் குறை குறைன்னு தான் அரைக்கணும், ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாது. தேங்காய், பச்சை மிளகா, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அவ்வளோதாங்க. இது மட்டும்தான் நம்ம சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது நம்மளுக்கு அஞ்சு விசில் வந்துருச்சு. பருப்பு எடுத்து தனியாக வச்சுருவோம். இந்த அவியலை முடிச்சுட்டு வந்து இந்த பருப்பை வந்து நம்ம சாம்பார் வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பத்து நிமிஷம் டோட்டலாக காய்கறிலாம் நல்லா வெந்து வந்துருச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த டயத்தில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் இதில் சேர்த்து அப்படியே நல்லா கலந்து விட்ருவோம். ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் நல்லா அப்படியே அதோட நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். எல்லா காய்கறியும் சேர்த்து செய்கிறதுனால நம்மளுக்கு ஒரு ஹெல்த்தியான சைடிஷாக இது இருக்குங்க. நல்லா காய், தேங்காய் நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா நிற்கிது. இப்போது ஒரு மூணு நாலு நிமிஷம் கழித்து நம்ம இதை வந்து ஆஃப் பண்ணி விட்டுறலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு சின்ன டம்ளருக்கு ஒரு அரை டம்ளர் தயிர் வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம். அந்த தயிர், தேங்காய், பச்சை மிளகாய் எல்லாம் அந்த காயோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டை கொடுக்குங்க. இது அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான ஒரு கல்யாண வீட்டு ஸ்டைலில் ஒரு அவியல் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம எல்லா காய்களையும் சேர்க்கலாமான்னு கேட்பாங்க. எல்லா காய்களையும் சேர்க்கலாம் நம்ம. ஆனால் நம்மளுக்கு காய் வந்து குழஞ்சிராமல் நல்லா கொஞ்சம் முழுசு முழுசாக இருந்தால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதுக்காண்டியாக நம்ம வந்து பத்து நிமிஷம் தான் வேக வச்சு எடுத்தோம். ஒரு சூப்பரான அவியல் ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. இப்போ வந்து நம்ம பொன்னாங்கண்ணி கீரை சாம்பார் எப்படி பண்ணலாங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். அதில் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சமாகவே சேர்க்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கோம். ஒரு கை நிறையா கருவேப்பிலை சேர்த்துட்டு பத்து சின்ன வெங்காயம் சேர்க்குறோம். இதுக்கு சின்ன வெங்காயம் தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம். பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம சேர்க்குறதுனால இந்த சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சால் சாம்பார் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் இப்போ ரெண்டு தக்காளியை சேர்த்துருக்கோம். சேர்த்து நல்லா வதக்கி விட்ருவோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வெந்து வந்த உடனே நம்ம பருப்பை எடுத்து இதில் சேர்த்துருவோம். இதுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பார் பவுட்ரு வச்சுருக்கோம், அது ஒரு ஸ்பூன் சேர்க்க போகிறோம். அப்புறம் வீட்டில் அரைச்ச மசால் பொடி அது ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம சேர்க்க போகிறோம். அவ்வளோதான் மசாலா, வேறு எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு கொஞ்சமாக காரம் வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக மிளகா பொடி வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்ருவோம். ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். மசாலா அந்த பருப்பு எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். நம்ம கீரையை சேர்த்துடலாம். நெல்லிக்காய் சைஸுக்கு ஒரு புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம். நல்லா கொதித்து வரட்டும். நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். கீரையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா ஒரு கட்டு கீரை நல்லா இதெல்லாம் நம்ம கட் பண்ணி கட் பண்ணி நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சாம்பார் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த டயத்தில் கீரையை சேர்த்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். கீரையை அப்படியே திறந்தே வைக்கலாம். கொதிக்கும் போது மூடக்கூடாது. இப்படியே நல்லா கொதிக்க விடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்து வந்தாலே கீரை வேகமாக வெந்து வந்துடும். கீரையும் பருப்பையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நல்லா மறுபடியும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். சேனக்கிழங்கு வந்து நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். வாங்க அதை பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிறணும். அதான் நம்மளுக்கு உடையாமல் நல்லா பீஸ் பீஸாக வரும். அதுக்கு தான் இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வந்தாலே போதும். இதோட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கீரை நல்லா பார்த்திங்கன்னா வெந்து வந்துருச்சு. சூப்பரான சாம்பார் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது சேனக்கிழங்குக்கு நம்ம வந்து மசாலா மிக்ஸ் பண்ண போகிறோம். அதாவது மீனுக்கு எப்படி மசாலா மிக்ஸ் பண்ணுறோமோ அதை மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் காரத்துக்கு மிளகாத்தூள். நம்மளுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்தளவுக்கு நம்ம காரம் சேர்த்துக்கலாம். காரமாக இருந்தால் தான் இந்த கிழங்கு நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நம்ம அதிகமாக தான் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கிழங்கெல்லாம் நம்மளுக்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. கிழங்க பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம மசாலாவோட மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த மாதிரி ஒவ்வொன்று பீஸையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு எடுத்து வச்சு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறி வரட்டும். ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்து நம்ம சேனக்கிழங்கை வறுத்து எடுத்துடலாம். நல்லா அரை மணி நேரம் ஊறி இருக்குங்க. நல்லா மசாலாலாம் உள்ளே இறங்கியிருக்கு. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு நாலஞ்சு இலை அப்படியே மேலே தூவி விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக வச்சு வச்சு நம்ம வந்து நல்லா அப்படியே வறுத்து எடுத்தோம்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு சேனக்கிழங்கு வறுவல் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். நல்லா காரசாரமாக சாப்பிட்றவங்களுக்கு இது பார்த்திங்கன்னா கிழங்கு மாதிரியே இருக்காது, ஒரு ஃபிஷ் ஃப்ரை மாதிரி தான் இருக்கும். அந்தளவுக்கு இருக்கும். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு வந்து அவியல், சாம்பார், சேனைக்கிழங்கு வறுவல் எல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. அதுவும் ஸ்பீடாக பண்ணிட்டோம். எல்லாமே ஈஸியான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபியும் கூட இது. ஏன்னா நம்ம எல்லா காயும் போட்டு அவியல் பண்ணியிருக்கோம், பொன்னாங்கண்ணி கீரையை வச்சு சாம்பார் பண்ணியிருக்கோம். எல்லாமே நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் பிடிச்சிருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.